சாணான் இது உடலுக்கான பெயர் அல்ல, உயிருக்கான பெயர். வல்ல சிவன் கொடுத்த பெயர் சாணான். சாணான்.
யாரெல்லாம் வந்து இந்த பூமியில இப்போ இந்த கலியுகத்துல இருந்து எங்க நம்ம தர்மகத்துக்கு போறாங்கிறது இந்த நூல் சொல்லுது, பாத்துருவோமா?
நூல்ல அப்படி ஏதாவது சான்று இருக்கா ஐயா?
ஆமா, பாத்துருவோம்.
அப்ப பாப்போம் ஐயா, அதை பார்ப்போம்.
இது ஒண்ணு இவ்வளவுல இருந்து வாசிங்களா?
சிவனிடம் திருமால் மேல் நடப்பு சொல்லல்.
ம்
சீராக சிவனோடு செப்புவார் எம்பெருமாள்.
ம்.
ஆதியே அனாதி ஆனந்த மைத்துனரே சோதியே சாணாராய் தோல் பூவி ஏழில் உள்ள சங்க முதல் தேவர் சக்தி பரலோகம் வரை அங்கவரை சாணாராய் அவதரித்தார் பூமியிலே. என் மக்கள்
அதாவது என்ன சொல்றாருனாகி நல்லா கேட்டுக்கணும். பூமியில் பல வருடங்களா பல ஜாதி மக்கள் வந்து நின்னுக்கிட்டு சிவநாமம் சொல்லி தான தர்மங்கள்லாம் செஞ்சு நின்னுக்கிட்டு இந்த வாழ்வியலை நிறைவு செய்து வந்துட்டு ஏறா போறாங்க, வான்லோக தேவரா போறாங்க.
தேவர்களாக இருக்காங்க.
அவங்க வந்து மீண்டும் வந்து நின்னுக்கிட்டு பூமியில ஏறாட்டு மனித குலங்களாட்டு வராங்க.
மனித குலம்.
சரியா? அவங்க வந்துட்டு சாணார். இப்ப நீங்க நினைக்கலாம் வந்து நின்னுக்கிட்டு சாணார் என்ற பெயர் அழைக்கப்படுகின்ற நாடார்கள் மட்டும்தானான்னு கேட்டா கிடையாது. எந்தெந்த வகையிலே ஒரு 200 வருஷத்துக்கு முன்னுக்கு இந்த பனை ஏறினாங்களோ அனைவருமே அந்த தேவலோகத்து மக்கள் தான்.
அந்த மக்கள்லாம்
இப்போ நீங்க வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போ இது கேரளால ஒரு பேர்ல அழைக்கப்படலாம், இலங்கையில ஒரு பேர்ல அழைக்கப்படலாம், ஆந்திரால ஒரு பேர்ல அழைக்கப்படலாம், ஆப்பிரிக்கால ஒரு பேர்ல அழைக்கப்படலாம், அப்படி இருக்கலாம்.
ஆப்பிரிக்கா, மெசப்பட்டோமியால இருக்காங்க.
ஆனா அவ்வளவு பேருமே இந்த தேவலோக கன்னிகளோட பிள்ளைகள் தான். இந்த மைக்ரேஷன் சொல்லுவாங்கல்ல, இடம்பெயர்தல், இது மூலமாட்டு பேய் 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 அவங்க வந்துட்டு என்ன செஞ்சிருக்காங்க, உலகம் எல்லாமே இருக்காங்க.
ஒவ்வொரு இடமா உலகம் ஃபுல்லா
இது ரொம்ப தெளிவா நீங்க எல்லாருமே கவனிச்சுக்கணும். ஏதோ இந்த குறிப்பிட்ட கூட்டம் தானே, ஆனா அவங்களுக்கு இந்த மேட்ரு தெரியாது. நமக்கே இப்ப 100 ஐயா அவதாரம் பண்ணி வைகுண்ட லோகம் போய் இன்னைக்கு 175 வருஷத்துலதான் நமக்கே பரவலான மக்களுக்கு தெரியுது.
இப்படி ஒரு நூல் இருக்கதே தெரியுது,
ஆமா, இந்த மேட்ரு வந்துட்டு இப்ப வந்துட்டு கேரளால இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியாது.
தெரியாது.
சரியா?
இப்ப ஆப்பிரிக்கால எப்படி தெரியும்?
ஆமா, இதுதான் இதோடைய கதை.
தெரியாது.
வாங்க.
அங்கவரை சாணாராய் அவதரித்தார் பூமியிலே. என் மக்கள் ஏழதுக்குள் இங்குள்ளோர் எல்லோரும் பொன்மக்களான பொறுமையுள்ள சாணாராய் பிறந்தார் பூவியிலே. புறப்பட நாம் செய்தி சொல்வீர். இறந்த வழியாக இருக்கும் படுபாவ கலியில் கலிக்குள் அகப்பட்டோர் கடந்து கரையேற வென்றார்.
வலிக்கு வலியான வகையெல்லோ வேணும் ஐயா.
ஐயா, இதோட இது என்ன தெரியுமா? அதுக்கு முத வரிய படிங்க. இறந்த
இறந்த வழியாக இருக்கும் படுபாவ கலியில் கலிக்குள் அகப்பட்டோர் கடந்து கரையேற வென்றால்.
அது என்ன தெரியுமா ஐயா? இந்த கலியில நம்ம வந்தாக்கி இதுல கரையேறதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அடுத்த வரி வாங்க.
வலிக்கு வலியான வகையல்லோ வேணும் ஐயா.
அடுத்தது,
தீட்டுக்குள் சென்றால் திரும்ப குளியாமல் வீட்டுக்குள் போவாரே மேதினியில் நாம் அறிய.
அதாவது எப்படி தெரியுமா, ஒரு துட்டி வீட்டுக்கு போறோம் நீங்களா. இப்ப நம்ம வீட்டுல இருந்துக்கிட்டு நல்ல குளிச்சுட்டு எடுத்துட்டு போறோம். திடீர்னு ஒரு துஷ்டி வந்துட்டு அப்ப நம்ம என்ன செய்றோம்? அப்ப நம்ம அந்த வீட்டுக்கு போறோம். போயிட்டு வந்துட்டு நம்ம என்ன செய்வோம்? ரெண்டாவது வந்து குளிச்சுட்டு தான் உள்ளுக்கு வருவோம்.
தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு நம்ம அடுத்தது
அதே மாதிரி வந்துட்டு நம்ம எங்க இருந்து வந்தோம்? தேவலோகத்துல இருந்து வந்தோம். இங்க வந்து பிறந்தாச்சு. இன்னும் நம்ம வந்து சுத்தப்படுத்தணும். எப்படி சுத்தப்படுத்தணும்னாக்கி, நம்ம எப்படி முதல்ல தேவர்களாட்டு ஆனமோ அதே மாதிரி வந்து தான தர்மம் செய்யணும், சிவமந்திரம் சொல்லணும், பெற்றோரை கவனிக்கணும். இப்படி பலவிதமான வழிகள்ல வந்துட்டு நம்மளுடைய கர்மாவை கழிச்சு நம்ம ஆன்மாவை சுத்தப்படுத்தி இதை நம்ம போனோங்கிறத ஒரு ரெண்டு வரியில சொல்லிட்டாரு. நீ பழையபடி குளிச்சுட்டு வா, நீ பழையபடி
அந்த தெய்வ இயல்போடு நம்ம அங்க போக முடியும்.
இப்ப நீங்க அதை நல்லா கவனிச்சுக்கணும்.
மனிதனில்
இதை வந்து நம்ம உதாசீனப்படுத்த முடியாது. ஏன்னாக்கி இவன் ரெண்டு எக்ஸாம் எழுதுறான் ஐயா. யாரு? சாணான் வந்துட்டு ரெண்டு எக்ஸாம். ஒரு எக்ஸாம் ஏற்கனவே வாழ்க்கையில ஜெயித்தாச்சு, பிறவி என்ற கடலை நீந்தி வந்துட்டு பிறவாமைக்கு பெய்யாச்சு, பழையபடி பிறக்கிறான் இவன். பழையபடி அதே மாதிரி ஒரு எக்ஸாம் எழுதணும்.
இதுல பாஸ் ஆயாச்சுன்னா திரும்ப தர்மயுகத்துக்கு போகலாம்.
இப்ப உங்களுக்கு புரிஞ்சல? அப்ப யாரெல்லாம் போக வேண்டி இருக்கும்? யார் போவா?
சாணாரா முன்னாடி இருந்த தேவர்கள் மீண்டும் தூய்மைப்படுத்தி கொண்டு தெய்வீக இயல்போடு அங்க போயிருவாங்க.
பூலோகம் ஆள வைப்பேன்னு சொன்னாக்கி அப்ப வந்து சம்பவம் என்ன நடக்கும்னாக்கி, அந்த குமரி கண்டம் இருக்குல்ல, அது வந்து ரெண்டு தர்ம யுகம் தொடக்கும் போது அது மட்டும்தான் உலகமா இருக்கும்.
மற்றதெல்லாம் மண்ணுக்குள்ள போயிட வேண்டியதான்.
இல்லை, அதாவது எப்படி தெரியுமா, இப்ப சூரியன் வந்து அந்த இடத்துல எப்படி இருக்கும்னாக்கி ஒரே இடத்துலதான் நிற்கும்.
ஓ, அசையாம நிற்கும்.
ஆமா, வேற அந்த இடம் வர நான் சொல்லித்தரேன். இப்ப இதுல வாசிங்க.
இனிமேல் செய்தி இன்னதென்று ஈஸ்வரரே கனிவாய் திறந்து கட்டுரைக்க வேணும் என்றார். நிறைவு குறைவில்லா நின்றிலங்கும் நற்பதிக்கும் தரும யுகத்துக்கும் தானேத்த வஸ்து எல்லாம் நம்மள் படைத்து நாட்டில் போக வேணுமல்லோ, சும்மா இருந்தால் சுகமில்லை மாயவரே என்று ஈசர் சொல்ல ஏது சொல்லுவார் எம்பெருமாள்.
அதாவது இனி வரக்கூடிய அந்த தர்ம யுகத்துல வந்துட்டு எந்த வகையான மிருகங்கள் பட்சி பறவைகள்னு சொல்லிட்டு இந்த நூல் சொல்லுதுன்னு பாப்போமா?
பாப்போம். துரியோதனனை செய்து கலிவரும் முன்னாக பதியான ஸ்ரீரங்கம் பள்ளி கொள்ள போகையிலே நீதம் கெட்ட கலி நீரிடத்தில் வந்ததினால் நீத நெறி மானுபமும் நிசமான தர்மம் அதுவும் சந்திரரும் சூரியரும் சரியாக நட்சத்திரமும் சந்தமுள்ள வெள்ளானை தலையைந்து தன்னறவும் கள்ளமில்லா வெண்சாரை கனமான வெண்கருடன் வெள்ளன்னம் வெண்குயில் வெண்புறா வெண்ணணியும் நல்ல அனுமன் நாடும் காண்டாமிருகம் வெள்ளை நரியும் வெண்குதிரை ஆனதுவும் ஆழியோடு சிங்கம் ஆன கடுவாய் புலியும் வேளிசை வெண்கலைமான் வெண்சிங்கம் ஆனதுவும் வெண்காக்கை வெண்புலியும் வெண்கரடி ஆனதுவும் வெண்பட்சியான மேல் பட்சியான எல்லாம் இந்த பட்சியோடு இம்மிருகம் ஊர்வனவும் அப்பட்சியோடு அணைவு மனு ஓலமுமாய் இத்தனையும் நீசனுக்கு எட்டு கொடுக்காதபடி புத்தி அறிவோடு புவனமதை விட்டேகி கானகமே வந்து கதறி எனை தேடி மானமாய் நின்று வருந்தி தவம் செய்ததுவே.
இதுக்கு முன்னுக்கு நம்ம படிச்சோம் வந்துட்டு இந்த மிருகங்கள்லாம் வந்துட்டு களி பிறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்துன்னுக்கிட்டு திருமாலை நினைச்சு தவம் இருந்ததாட்டு நாங்க எங்க போவோம்னு சொல்லி அழுததாட்டு நம்ம பார்த்தோம்.
மறைந்து மண்ணுக்குள்ள மறைஞ்சு காட்டுக்குள்ள மறைஞ்சு
ஆமா ஆமா, அதை தான் அவர் சொல்றாரு. இனி இதெல்லாம் என்ன செய்வாருன்னா இதெல்லாத்தையுமே வந்துட்டு அவர் என்ன செய்வார்னாகி தர்மயுகத்துல வந்துட்டு பிறவி செய்யறேன்னு சொல்றாரு.
புத்தி அறிவோடு புவனம் அதை விட்டேகி கானகமே வந்து கதறி எனை தேடி மானமாய் நின்று வருந்தி தவம் செய்ததுவே. நாட்டை அழித்து நல்ல யுகம் உதிக்கையிலே கூட குலைந்து கொடி பிரிது ஆனதெல்லாம் தேடறிய நாதன் செய்தியிலே வருகும் என்றார். விருட்சம் அது படைக்க வேணுமது விவரம் பொருச்சம் அது பார்த்து புகழும் என்றார் ஈஸ்வரரை.
அதாவது இனி வந்து என்ன செய்யறாங்கன்னாகி அந்த விருட்சங்கள் செடி கொடிகள்ல என்னங்கிறத பாருங்க.
விருட்சங்கள். அப்போது ஈஸ்வர் அச்சுதரை பார்த்து செப்புவது நாம் அறியோம், செய்கருமம் அங்கேயாம், நம்மோடு சொல்ல நாரணரே நியாயமில்லை, தம்மோடு உரைத்த சத்தியத்தின்படி நடத்துவீர் என்று நவின்றார் அங்கு ஈஸ்வரரும்.
ஆமா,
திடத்திருமால் ஆனோர் செப்புவார் பின்னாலே பொருச்சமது பார்த்து புகன்றார் ஆகமம் போல்.
அதாவது எல்லாமே நீங்களே இதை சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு திருமால்கிட்ட சொல்றாரு சிவன்.
விருட்ச மரமும் விளம்பக்கேள் ஒண்ணுதலே, ஆல மரமும் அகில் தேக்கு மரமும் சந்தன மரமும் சாயா பெரும் மரமும் தென்னை மரமும் செஞ்சந்தன மரமும் புன்னை மரமும் பொன்னின் நிற மரமும்
இது எல்லாமே எங்க எங்க படைக்க போறாங்களாம்?
தருமைகள்
தர்மயுகத்துல படைக்க போறாங்களாம்.
வந்து மிக தோன்றும் வாய்த்திருந்த தேதியிலே.
ம்
சிந்து விருட்சம் செப்பக்கேள் அன்போரே, ஆதி விருட்சம் அடர்ந்த பெருவிருட்சம் சோதி விருட்சம் சுகசோபன விருட்சம் பொன்னிற விருட்சம் பூங்கொடி நல் விருட்சம் அன்ன விருட்சம் அரியா பெரும் விருட்சம் வந்து மிக தோன்றும் வாய்த்திருந்த லக்கதிலே.
ம்
பூவின் இனத்தை புகழக்கேள் ஒண்ணுதலே.
இனி வந்து பூக்கு என்னத்தை சொல்றாங்க, விதவிதமா சொல்றாங்க, ஒரு கேட்டகரியா பிரிச்சு சொல்றாங்க.
செந்தாமரையும் செவ்வெண் தாமரையும் மந்தார முல்லை மணமான பிச்சி வெள்ளை மல்லிகை முல்லை மருவும் மறிக்கொழுந்தும் நெல்லி பன்னிரு நெடுந் தும்பையானதெல்லாம் சொல்லிய செய்தியரே தோன்றி வந்திடுமாம்.
வானம் அதுக்கென்று வளம் உரைத்ததை கேளும்.
வானத்துக்குள்ள வளமே சொல்றாங்க.
தானம் மாறி தான் உதித்து தானடைந்து மான தவசு மாயா மேலே இருந்து அம்மி குளவியைப் போல் அரைக்க வரும் தேதியிலே.
அதாவது கலியுகம் அழியக்கூடிய நேரத்துல அம்மி குழவி பொருள்னாக்கி இடி இடிச்சு மழை பெஞ்சு எடுத்து ஒரு ஒண்ணுமே பூமியில உயிர் வாழ முடியாத அந்த நேரத்துல.
இந்த
ம்
சூரிய சந்திரருக்கு சுத்த வளம் கேளும்.
ம்
வானம் மீதிலிருக்கும் வளர்நிலவும் சூரியனும் தானம் அது மாறாமல் தான் வரும் தேதியிலே
ம் அதாவது சந்திரனும் சூரியனும் வந்து சுத்தி சுத்தி இல்லாம ஒரே இடத்துல இருக்கும்.
இருப்பான்.
ம்.
உவரியிலே தோன்றும் உயர் தர்ம அப்பதிதான் கவர முடியாது கண் காணாது இருப்பதினால்.
யாருமே அதை வந்து என்ன அபகரிக்க முடியாது, யாருக்கு கண்ணுக்கும் வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா?
தெரியாது.
திருமால்
திருமால் வந்து ஈஸ்வரனும் திருமாலும் சேத்திரம் ஒன்று திருவிளக்கொன்றாகும்.
சொல்றாங்க. ம். சேத்திரம்னா கோயில், ஒன்று, ஒரு திருவிளக்கு, ஒரே ஒரு கோயில் மட்டும்தான், ஒரு பெரிய கோயில்.
கோயில் திருவிளக்கு. சாத்திர வேதம் சமயம் ஒன்றாய் நின்றிலங்கும்.
ம்.
சூத்திரமாய் தோன்றி வரும் தேதியிலே.
ம்.
வாய்வு புஷ்ப மலரெடுத்து வீசி நிற்கும் தேதியிலே.
ம்.
ஆயுங்கலை தமிழும் அறிவு ஒன்று போல் பரவும்.
ம்.
வருணனும் வந்து தர்ம வையகமானதிலே தருணம் அது பார்த்து தானே தெளிப்பதற்கு.
ம். ஐயா இதுல வந்து இதை வாசிங்க.
சேத்திரம் ஒன்று திருவிளக்கொன்றாகும்.
ம்.
சாத்திர வேதம் சமயம் ஒன்றாய் நின்றிலங்கும்.
ம்.
சூத்திரமாய் தோன்றி வரும் தேதியிலே.
ம். ஒரு மொழிக்குள் ஆழ ஒரு விஞ்சை அதிகம் பெற்றேன்னு ஒரு வாசகம் வரும் அகிலத்திற்கு.
ஆமா இருக்கு ஐயா, அது கேள்விப்பட்டிருக்கேன், அதுக்கு அர்த்தம் தெரியாது.
அதே மாதிரி வந்துட்டு ஒரு மொழி அதற்குள் ஆழ ஓமை உரைக்கல் உற்றார்.
இது காப்பு பகுதியில தொடர்ச்சியா வரக்கூடிய.
ஆமா, அப்போ ஒரு மொழின்னா அது எதை குறிக்கிறதுன்னு தெரியுமா? எதை புரிஞ்சுக்கிடுறீங்க?
நம்ம தர்ம யுகத்துல நாடார்கள் இந்த ஏகமாக இருக்கக்கூடிய வைகுண்டம் வந்து தமிழ் மொழியை பயன்படுத்துவார். ஒரே மொழி எல்லா மக்களுக்கும் காமனா அப்படின்னு நினைச்சிருக்க. அது
அந்த ஒரு மொழிங்கிறது வந்துட்டு இந்த தமிழுங்கிறது அந்த மாதிரி வராது. ஒரே தெய்வம் vaikundar என்ற ஒரே சொல், அதுதான் அதிக விஞ்சை பெற்றேன். அந்த வாசகம் எப்படின்னாக்கி ஒரு மொழிக்குள்ளே ஆழ ஒரு விஞ்சை அதிகம் பெற்றேன்,
ஒரு விஞ்சை அதிகமா ஒரு விஞ்சை பெற்றேன் அப்படி வருது. ஆமா,
அந்த அதிகம் பெற்றேன்னா ஒரே கடவுளுங்கிற அந்த பெருமைக்கு தான் போமே தவிர சொல்லாடலுக்கு கிடையாது.
ஓ, இனி வந்து ஏக இறைவன் ஒரே ஆள்.
ஆமா, அந்த யுகத்துல வந்துகிட்டு வைகுண்ட, அதாவது எப்படின்னாக்கி இப்ப சிவலோகத்துல யார் ஆட்சி புரிவா?
சிவபெருமான், சிவன்.
அதே மாதிரி பூலோகத்துல அந்த நேரத்துல யார் ஆட்சி புரிவா? வைகுண்டருங்கிற ஒருத்தர் தான் ஆட்சி புரிவார்.
தர்ம vaikundar தான் உலகத்தை முழுமையாக ஆட்சி.
பூலோகம், மொத்தம் ஈரேழு 14 லோகம் உண்டு பார்த்துடுங்க.
பூலோகம்
சரியா? இதுல பூலோகத்துல மட்டும் இந்த நிகழ்வு.
அந்த பூலோகத்துல ஒரே இறைவன், அது ஏக இறைவன், தர்ம vaikundar.
14 லோகங்கிறது என்னன்னு நம்ம இடத்துல இருக்கு பாத்துருவோமா?
அப்படி இருக்காயா?
ஆமா, இன்னும் இதுல கொஞ்சம் வாசிங்க பார்ப்போம்.
சக்தி லோகம், சிவலோகம், தவலோகம், தேவலோகம், இந்திரலோகம், யமலோகம், சமமாக லோகம், வைகுண்டலோகம், விதலலோகம், சுதலலோகம், சதலலோகம், மகதலலோகம், தகதல லோகம், பாதாள லோகம்.
இப்படி 14 லோகம் வந்துட்டு நம்ம ஏட்டுல குறிச்சிருக்காங்க. இதுல வந்துட்டு இது பூலோகம்ங்கிறது வந்துட்டு என்ன பேர்ல பேர்லையா இருக்கு. பூலோகம் வந்து இதான் பூலோகம். இது என்னது?
தகதலலோகம்,
இன்னொரு பேர் வந்து பூலோகத்துக்கு இன்னொரு பேர் வந்து தகதல லோகம். சரியா?
தகதல.
இப்படி 14 லோகத்திலையும் வந்துட்டு மக்கள் வந்து ஆன்மாக்கள் வந்து பேய் இதாகும். இதுல தீய ஆன்மாக்கள் எல்லாமே வந்து நரகத்துக்கு போகும்னு சொல்லிக்கிட்டு இந்த நூல் வந்து கடிந்து வலியுறுத்துகிறது. சரியா?
இதெல்லாம் இது என்ன தர்மயுக காட்சி இப்ப பார்த்த மாதிரி மக்களுக்கு புரியும் ஐயா.
<laughs> அங்க எப்படி தெரியுமா ஐயா, அந்த மக்கள் வந்துன்னுகிட்டு சூழ் பிறப்பு கிடையாது, கருவறை பிறப்பு கிடையாது,
கிடையாது. ஓகே, அதெல்லாம் முடிஞ்சு, கலியுகத்தோட முடிஞ்சு.
முடிஞ்சு. இப்போ வந்துட்டு இந்த மிருகங்கள் எல்லாம் ஒரு தடவை பிறவி செய்யப்பட்டாக்கி எண்டு வரைக்கும் அதான்.
ஓ, அழிவில்லா வாழ்வு.
ஆமா, அவங்களுக்கு வந்து இந்த ஊனக்கிரகம் எதுவுமே கிடையாது. நமக்கு ஊன ஒரு இந்த மக்களுக்கு கிடையாது. அவங்க கிரகனுடைய நிலை தான் வந்துட்டு நம்மளை கஷ்டப்படுத்தும், வயது மூப்பு எல்லாமே வைக்கும்.
அத இந்த கிரகங்களுக்கு ஓடி போற.
சூரியன் ஒரே இடத்துல இருக்கும், அதனால நமக்கு வயசு கூடவும் செய்யாது குறையவும் செய்யாது.
ஓ, இறைவனுடைய படைப்பு ரொம்ப விசித்திரமா இருக்கிறது.
ஆமா, அதாவது இன்றைக்கு சயின்ஸ் அது எப்படி திங்க் பண்ணுதுன்னே தெரியாது. ஆனா அவருடைய பிளானிங் அது. இதுல வந்துட்டு இப்ப நம்ம வந்துட்டு ஒருத்தர் பிறவி செய்யறாங்கன்னீங்களா, அவரு ஸ்டில் அதே மாதிரிதான் இருப்பாரு. கனி தான் வந்துட்டு பசிச்சு சாப்பிடுறதுக்கு.
அந்த வாழ்வே ரொம்ப விசித்திரமாக இருக்கிறது.
ஆமா ஆமா, உங்களுக்கு குக்கிங் ஸ்டைல்லாம் கிடையாது.
இப்ப
ஒன்லி வந்துட்டு என்னன்னா கனிகள் மட்டும்தான்
இங்க மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் கிடையாது. இதோட முடிஞ்சு, இதோட முடிஞ்சு.
கிடையாது. அதாவது மனைவி மக்களோடங்கன்னா எப்படி டிசைன் பண்ணி முதல்ல அவர் பிறவி செய்யறாரோ அதான் அதோட முடிஞ்சு. அதுக்கு ஒரு இனப்பெருக்குங்கிற சோழியே கிடையாது.
அந்த வாழ்வே பயங்கரமா இருக்குல்ல.
ஆமா, இப்போ வந்து எப்படி இருக்குன்னா இந்த குமரி கண்டம் ஃபுல்லா அப்படிதான் இருக்கும். வேற மற்ற இடங்கள்லாம் வந்துட்டு இப்ப சூரியன் படாத இடம் என்ன நடக்கும் வந்துட்டு அங்க ஒரு உற்பத்தியும் நடக்காது ஐயா. இப்ப நீங்க ஆப்பிரிக்கா இல்லைன்னா அந்த என்னது இங்கிலாந்து அங்கங்கெல்லாம் வந்து ஒண்ணுமே இருக்காது, ஒண்ணுமே தெரியாது.
நடக்காது, நடக்காது.
எந்த இடத்துல மட்டும்தான் அப்படி, இந்த கண்டத்துக்கு மட்டும்தான் மேல அப்படி இருக்கும், அவ்வளவுதான்
அந்த ஒளி அந்த இடத்த கரெக்டா கவர் பண்ணி ஐயாவுடைய அருள் ஆட்சி நடக்கும்.
நடக்கும். சரியா? வாங்க.
ஆயுங்கலை தமிழும் அறிவு ஒன்று போல் பரவும். வருணனும் வந்து தர்ம
அங்க பேசக்கூடிய லாங்குவேஜ் வந்து தமிழ் தான், வேற எந்த லாங்குவேஜ்? இப்ப இங்கிலீஷ், ஹிந்தி எதுவுமே. இங்கிலீஷ் வந்து கலியுக லாங்குவேஜியா? கலியனுக்குள்ள லாங்குவேஜ் தான் வந்துட்டு என்னது இங்கிலீஷ் தெரியும் இல்லையா?
இங்கிலீஷ் இங்கிலீஷ் அதான் நமக்கு வரல.
அது நம்ம
சரி, நமக்கு வரல. சரி.
சரியா? வாங்க.
தருணம் அது பார்த்து தானே தெளிப்பதற்கு பொறுமையுடன் வருமே புகன்ற ஒரு தேதியிலே. மரணம் என்பது மக்கள் தெய்வ சான்றோருக்கு தர்ம யுகத்துக்கு தான் வாராது தேதியிலே.
வராது, மரணம் கிடையாது. ஏன் தெரியுமா?
மரணம் இல்லாத வாழ்.
யமன் காலன் தூதனுக்கு வந்து என்னது, அவங்களுக்கு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி அவங்களுக்கு வந்து இனிமேல் டியூட்டி கிடையாது.
அவங்க டியூட்டி எல்லாம் முடிச்சு யமன் கால
டியூட்டி எல்லாம் வந்துட்டு இந்த கலியுகத்தோட முடிஞ்சு
கலியுகத்துக்கு அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட்டு கிடையாது. இது யமன் காலம் எதுவும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது,
ஒண்ணுமே கிடையாது. சரி, அதனால வந்து மக்களுக்கு என்னது கிடையாது, மரணமே கிடையாது.
மரணமே கிடையாது.
அடுத்தது வாங்க.
நம் மனுக்கள் நம்பதி நாளும் தழைத்து மிக நம் மனுக்கள் போலே தழைத்து மிக வாழ்வார்கள். வறுமை வராது வைகுண்டமானதிலே. வறுமையும் கிடையாது.
மரமே கிடையாது ஐயா. அசையாத மணி கொண்டே நாட்டின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன ஐயா?
இப்ப ஏதாவது முன்னாடி சொல்லுவாங்க, ஏதாவது குற்றம் நடந்தா உடனே போய் மணி அடிக்கணும்.
மணி அடிச்சாகி அரசன் வந்து கேட்பான், எங்க என்னப்பா பிரச்சனைன்னு சொல்லி கேட்பாங்க. இப்ப அசையாத மணின்னா இப்ப என்னது?
அந்த மணி அசையாம அப்படியே இருக்கும். அப்ப குற்றம், அங்க குற்றமே நடக்காது.
அங்க பிரச்சனையே கிடையாது. ஆமா, அதுக்கு அந்த மணிக்கு வேலையே கிடையாது.
வறுமை கிடையாது, குற்றம்
சரியா?
வறுமை கிடையாது, குற்றம் கிடையாது.
அதான் அந்த வாழ்வு. சொல்லுங்க பாருங்க.
அந்த வாழ் பொறுமை இருக்கும் புகன்ற நல்ல தேதியிலே ஒக்க ஓரினம் போல் ஒத்திருந்து வாழ்வார்கள்.
எல்லாம் வந்து அன்னோன்யமாட்டு போட்டி பொறாமை எதுவுமே இல்லாம வஞ்சனை இல்லாம ஐயா பொன் பொருள்னு வந்தாதானே ஐயா அதை அபகரிக்கணும்னு எதுவுமே வரும்.
ஒற்று
மரத்துல இருக்கு, பறிச்சு சாப்பிடணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அடுத்தது,
மிக்க திருச்சாதி ஒற்சாதி சான்றோராய் இருப்பார் வயது எண்ணு இலக்கில்லாதபடி.
அதாவது அவங்களுக்கு எண்ணிக்கைங்கிற வயதுங்கிறது அது கிடையவே கிடையாது.
பருப்பார் பழமும் பாலும் மிக அருந்தி புண்ணியம் உள்ளோராய் பூமிதனை ஆண்டிருப்பார்.
பழமும் பாலும் தான் அவங்களுடைய ஆகாரம். பழம் சாதாரணம் நமக்கு தெரியும். பழம் பால் என்ன எதை நினைக்கிறீங்க நீங்க?
நம்ம பனைமரம் இருக்குமா ஐயா? ஓ
பனை மரம் கிடையாது. அது வந்து இந்த கலியுகத்தோட க்ளோஸ்டு, அங்க கிடையாது.
முடிஞ்சு. அப்ப தென்னை மரம் இருக்கு, அப்ப தென்னம்பாலா?
ஆமா, தென்னை மரத்துல இருந்து என்ன தேங்காய் உடைச்சு கூட அவங்க வந்துட்டு என்ன செஞ்சுக்கலாம், பால் எடுத்துக்கலாம்.
அந்த பால் பால் எடுத்து
சரியா? அடுத்தது வாங்கய்யா.
புண்ணியம் உள்ளோராய் பூமிதனை ஆண்டிருப்பார். மண் போல் தர்ம வயல் வளைந்திருக்கும். தர்ம பூமியில் உள்ள தண்ணீர் கலைக்கியானம்.
அங்க அர்த்தம் என்னய்யா? தர்ம
பூமியில் உள்ள தண்ணீர் கலைக்கியானம் தெரியல ஐயா.
அப்படின்னா என்னது? அதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த நோயும் வராதுய்யா.
ஓ, நோயற்ற தண்ணீர். ஓ, இதெல்லாம் நமக்கு அப்ப தர்மயுகத்துல ரொம்ப சிறப்பு.
அதனால உங்களுக்கு வந்துட்டு எந்த ஆஸ்பத்திரிக்கு போகணுங்கிறது எதுவுமே கிடையாது.
இப்ப தண்ணிலையும் காத்துலையும் தானே.
நோயே வராது, ஜலதோஷமே வராதுய்யா.
ஓ, நமக்கு அப்ப தொண்டை பிரச்சனை இல்லை.
வாங்க.
நன்மை வெள்ளம் காட்ட நாடும் கருணை வெள்ளம். இப்படியே தர்மபதி ராட்சியம் ஒன்று உண்டாக்கி செப்பரிய பொன்பதியும் திட்டித்து வைக்கவென்று முன்னமே நானும் முடித்து வைத்த துவரையம்பதி பொன்னம்பதியும் பெரிய தங்கப்பதியும் உண்டுகான் அப்பதியும் உவரி அதுக்குள்ளிருக்கும்.
அவர் உறுதிப்படுத்துறாரு, இந்த கடலுக்குள்ள இருக்கும், நான் முன்னமே நான் வந்து கெட்டி வச்சது உள்ள இருக்கு, அதை சொல்றாரு.
கண்டுகொள்ளார்கள் களி மாசு கொண்டவர்கள். களி மனசு
களி மாசு கொண்டவர்கள் வந்து என்ன செய்ய முடியாது, அது அவங்க அவங்க சிந்தனைக்கு அப்பாற்பட்டதா இருக்கும், ஆமா.
புரிஞ்சிக்க முடியாது, அரிச்சு.
இப்ப நம்ம வந்து உண்மை ஒரு சொல்றோம் ஐயா, சில களி மாசு கொண்டவர்கள் கண்டுகொள்றாங்களா? இல்ல இல்ல.
இல்ல, அவங்க இல்ல இல்ல
அவதாரத்தை சொன்னாலும் இல்ல இல்ல. இப்ப உங்களுக்கு பக்கத்திலே இருக்கு ஐயா, ஐயா இதுதான்னாலும் அவங்களுக்கு என்ன முடியல, அந்த களி மாசுனால அவங்களால என்ன செய்ய முடியல, அது அறிய முடியல, அதை ஐயா ருசிக்க முடியல.
வைகுண்ட அவதாரத்தை பார்க்க முடியாது,
அதை ஓ இப்படி செஞ்சாரா.
அனுபவம்.
இப்போ என்கிட்ட நிறைய பேர் வந்துட்டு நம்ம கேட்போம், ஃபீட்பேக் கேட்போம், ஐயா ஏதாவது புரிஞ்சா வாட்ஸ்அப்ல சேட்டிங் வருவாங்க, ஏதாவது புரிஞ்சுதானே, mahavishnu வைகுண்ட அவதாரம் புரிஞ்சதான்னாகி சூப்பரா இருக்கு, நல்லா புரிஞ்சு நான் 5 தடவை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், இப்படி அவங்க வந்து ஃபீட்பேக் கொடுப்பாங்க. சிலர் வந்து அதை என்ன சொல்லுவாங்க, போலி ஏடு போலி ஏடுன்னு உள்ள வாங்கவே மாட்டாங்க. களி மாசு கொண்டவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள்.
அவங்களுக்கு அப்ப பொன்னம்பதி போச்சு, பெரிய தங்கப்பதி போச்சு, தூரையம்பதி போச்சு. உண்டுகான் அப்பதியும் ஊறி அதிக்குள்ளிருக்கும் கண்டுகொள்ளார்கள் களி மனசு கொண்டவர்கள். ஆனதான் அப்பதிதான் ஆகும் என் மக்களுக்கு தானமுள்ள சான்றோர் என்று தர்ம சாஸ்திரம் சொல்லுது காணும்.
இந்த பதி வந்து யாருக்குன்னாகி, இந்த அமைப்பு எல்லாமே யாருக்குன்னாகி, இந்த தேவலோக மக்களுக்கு 7 கன்னிமார்களுக்கு மட்டும்தான். இப்ப நீங்க ஒரு கேள்வி எழுப்பணும், எழுப்ப வேண்டும் எப்படின்னாகி, அப்ப மற்ற ஜனங்களுக்கெல்லாம் வந்து தர்மயுகம் கிடையாதா? அகிலத்திரட்டு உண்மை உருவில் உங்களுக்கு நூலாக தேவைப்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து உங்கள் அட்ரஸை அனுப்புனீங்கன்னாக்கி நாங்கள் வந்து அந்த கொரியர் சார்ஜ் உட்பட எவ்வளவு அமௌண்ட்டுங்கிறத மென்ஷன் பண்ணிடுவோம். நீங்கள் அந்த அமௌண்ட்டை பே பண்ணால் உங்களுக்கு கொரியரில் நாங்கள் அனுப்பி கொடுத்துருவோம். நீங்கள் வந்துட்டு கால் எதுவுமே பண்ணண்டா, அது மேக்சிமம் அது வந்து என்ன செய்யப்படாது, அட்டன் செய்யப்பட மாட்டாது. வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் சரியா, இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பலாம். மிக்க நன்றி.